தந்தை, மகன், தூய ஆவியுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. இன்று இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித கிளேராவினுடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. புனித கிளேராவினுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இறைவன் மீது அளவில்லாத அன்பு கொண்டிருந்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். எப்பொழுதுமே செப வாழ்க்கையின் மூலமாக இறைவனை பற்றி கொண்ட ஒரு புனிதையாக இருக்கின்றார். எப்பொழுதுமே ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்திலே நினைந்தவளாக, ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆண்டவரோடு தன்னை ஒப்புவித்து ஆண்டவருடைய பாதையிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு புனிதையாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவள் தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவன் மீது கொண்டிருந்த மட்டற்ற அளவில்லாத ஒரு பற்றும் அளவில்லாத அன்பும் அவளை ஒரு புனிதையாக மாற்றியிருக்கின்றது. இறைவனை நினைத்தவள், இறைவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தவளாக எங்கள் மத்தியிலே இன்றும் மிளிர்ந்து கொண்டிருக்கிற ஒரு புனிதையாக இருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எருசலேமே, கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக, கடவுளாம் ஆண்டவரை புகழ்வாயாக. நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உயிர் வாழ்வது ஆண்டவருடைய உயிர் மூச்சினால். இன்று நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பது ஆண்டவருடைய பராமரிப்பினால், ஆண்டவருடைய வழிநடத்துதலினால், ஆண்டவருடைய ஆசீரினால், ஆண்டவருடைய தொடுகையினால் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரை நினைந்து, ஆண்டவரை புகழ்ந்து, ஆண்டவரை புகழ்ச்சிக்குரியவராக எங்களுடைய உள்ளத்திலே ஏற்று ஆண்டவரோடு நாங்கள் வாழ பிரயாசப்பட வேண்டும். ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் சென்று ஆண்டவரை புகழ்ச்சிக்குரியவராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ ஆண்டவரை பார்த்து இன்றைய நாளிலே அவருடைய வழியிலே செல்ல மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.